Hi friends, welcome to our channel. வீட்டில் நம்ம எண்ணெய் வாங்கணுன்னா ஒரே ஒரு சிரட்டை மட்டும் போதுங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சோன்னா நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோன் இல்லாத வீடே இல்லை அப்படின்னா சொல்லலாம். ஃபோனில் சார்ஜ் போடுறதுக்காக இந்த மாதிரி சார்ஜ் வேர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அடிக்கடி நாம் இந்த மாதிரி சார்ஜ் வேரை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதால இது சீக்கிரமாக கிழியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் வச்சுருக்கக்கூடிய இந்த சார்ஜிங் ஒயரும் நல்லாவே கிழிஞ்சு போயிருக்கு. இப்போ சார்ஜ் போட்டால் சரியாக ஏறவே இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த மூடியை இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். நான் ஒரு மெழுகு வர்த்தி ஏற்றி வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக டைரெக்டாக அடுப்பில் கூட வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூடு பண்ணும்போது அந்த மூடி நல்லாவே உருக ஆரம்பிக்கும். இப்போது நாம் அந்த ஒயரில் எந்த இடத்துல கட்டாயிருக்கோ அந்த இடத்துல அந்த உருகி போயிருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல உருகிற நிலையில் இருக்கும்போதே தேய்ச்சி எடுக்கணும். டக்குன்னு அது டைட்டாக மாறிடும். அப்படி அந்த மாதிரி டைட்டாக மாறும்போது இன்னொரு முறை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும். உருகின நிலையில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கை கை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்தோன்னா அது அப்படியே அதே இடத்துல ஸ்டிஃபாக மாறிடும். நம்ம ஃபோனுக்கு போடக்கூடிய சார்ஜிங் ஒயர் இந்த மாதிரி கட்டாகி டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தாவே போதும். கொஞ்சமாக கிழிஞ்சிருந்தா கூட உடனே நாம் இந்த மாதிரி சரி பண்ணி எடுத்துடணும். நாம் அப்படியே விடும்போது நாளடைவில் அது கட்டாகி நமக்கு சரியாக சார்ஜே ஏறாமல் போயிடுங்க. இப்போ நான் பழைய சாரீ ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பழசாக இருக்கக்கூடிய காட்டன் புடவையாக எடுத்தோன்னா ரொம்பவே நல்லது. கையிலேயே இந்த மாதிரி வச்சு சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல் சாரியையுமே நம்ம ஈஸியாக ஃப்ளீட்ஸ் எடுக்க முடியும். இப்போது டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் ஃபுல் சாரியையுமே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த சாரீ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாரியை ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய குச்சியோ அல்லது தேஞ்சு போன மாப்போ எடுத்துக்கலாங்க. நம்ம மடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாரியை இந்த மாதிரி ரெண்டாக எடுத்துக்கலாம். பாதி அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கயிறு வச்சு கட்டிக்கலாங்க. நம்ம கயிறு இந்த மாதிரி கட்டி முடித்த உடனேயே இந்த சாரீ பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாப்பு மாதிரியே இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாரியாக இருந்தாலும் சரி அல்லது பழைய நைட்டிஸ் கூட நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வீடு துடைக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா கை வலிக்குது, கை களைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த மாப்பில் இருக்கக்கூடிய அந்த நூல் தான். அந்த நூலை பார்க்குறதுக்கு நமக்கு லைட் வெயிட்டாக தெரிஞ்சாலும் நம்ம தண்ணியில் முக்குனதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும். நம்ம வீடு தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறமா பார்க்கும்போது நம்ம கையெல்லாம் ரொம்பவே வலிக்கும். ஆனால் நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இந்த மாப் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். எவ்வளோதான் நம்ம தண்ணியில் முக்கி முக்கி எடுத்தாலும் சரி அவ்வளோவா நம்ம கையில் வெயிட்டே தெரியாது. சும்மா சிம்பிளாக நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இன்றைக்கி நான் வீடு துடைக்கிறதுக்கு வெறும் டெட்டால் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். டெட்டால் தண்ணியை இந்த மாதிரி நல்லா முக்கி பிழிஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வீடு துடைக்கலாங்க. இதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழைய சாரியே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் அடுப்பு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பர்னர்லாம் எடுத்து வச்சுருப்போம். இந்த அடுப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பர்னரையுமே நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு அல்லது பவுடர் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் லெமன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எலுமிச்சை பழத்தோட அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சிட்டு எலுமிச்சை பழத்தோலை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்போம். நானும் அந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தோலில் ரெண்டே ரெண்டு தோல் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. சப்போஸ் தோல் இல்லை அப்படின்னா எலுமிச்சைப்பழ ஜூஸையே நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த பர்னரை இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு நாளாக கேஸ் அடுப்பு பற்ற வைக்கும்போது இந்த பர்னர்லேருந்து டப்பு டப்புன்னு சவுண்டு வந்துட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தீயும் சரியாக வரவே இல்லை. இதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பு நல்லாவே எரிய ஆரம்பிச்சது. இது இருக்கக்கூடிய சின்ன சின்ன அடைப்புகள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மேல்புறம் நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா அடியிலும் இந்த மாதிரி ஒரு முறை நல்லா தேய்ச்சி விடணும். கேஸ் அடுப்பில் தீ வரும்போது அது எல்லோ கலரில் வந்தாலோ அல்லது டப்பு டப்புன்னு சத்தம் வந்தாலோ சரியாக நமக்கு தீ வராமல் இருந்தாலோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுப்பு நல்லா சரியாகவே எரிய ஆரம்பிக்குங்க. அதில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாமே போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு மூணு ஊதுபத்திகள் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அந்த ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய அந்த மருந்துகளை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கும் போது ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய மருந்துகள் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். நம்மக்கிட்ட எந்த ஊதுபத்தி இருக்கோ அந்த ஊதுபத்தியே போதுமானதாக இருக்கும். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கை வச்சு இந்த மாதிரி நசுக்கிட்டு எல்லா மருந்துகளையுமே நம்ம எடுத்து போட்டாச்சு. நான் இன்றைக்கி மூணு ஊதுபத்தி தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். கூடவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய சிரட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மருந்துகளை இந்த சிரட்டையில் கொட்டியாச்சு. கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு காஃபி தூள் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி சன்ரைஸ் காஃபி தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த காஃபி தூள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கு போட்டால் போதும். இப்போ நாம் ரெண்டு தீக்குச்சிகள் எடுத்துக்கலாம். ரெண்டு தீக்குச்சிகளை எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த தீக்குச்சியை இந்த மாதிரி பற்ற வச்சாவே போதும். மருந்து நல்லா பத்துனதுக்கு அப்புறமா அந்த தீக்குச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா மெதுவாக அந்த காஃபி தூளில் பட்டு அதுவும் கொஞ்சம் புகை வர ஆரம்பிக்கும். இதனால் அந்த காஃபி தூள் இருக்க நெடி கொஞ்சம் கொஞ்சமாக வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். வீட்டில் அதிகமாக பல்லி தொல்லை இருந்ததுன்னா இந்த மாதிரி செய்யலாம். எவ்வளோ தான் விரட்டினாலும் சில பல்லிகள் போகவே போகாது. கொஞ்சம் விரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது மறுபடியும் அதே இடத்துல வந்து உட்காந்துருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பல்லிகள் எல்லாம் ஒரே நாளில் வீட்டை விட்டு போயிடுங்க.
இப்போ நான் ஒரு கத்திரிக்கோல் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கத்திரிக்கோல் மீன் கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல். கத்திரிக்கோல் சரியாக கட் ஆகாமல் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பில் இந்த மாதிரி நம்மளே கை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கலாம். துணி வெட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல் சரியாக கட் ஆகாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதனால் கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக மாறிடும். நம்ம மீன் வெட்டும்போது நல்லா ஷார்ப்பாக கட்டானால் மட்டும்தான் மீன் கிளியாமல் இருக்கும். கத்திரிக்கோல் ஷார்ப்பாக இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம உப்பில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக மாறிடும். இதுக்காக நம்ம கல்லுப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பவுடர் உப்பு யூஸ் பண்ணுறதை விட கல்லுப்பு யூஸ் பண்ணோன்னா சீக்கிரமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி சிரட்டைகளும் இருக்கத்தான் செய்யும். நம்ம குப்பையில் போடக்கூடிய சிரட்டையில் ஒரே ஒரு சிரட்டை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக இருக்கக்கூடிய இந்த சிரட்டைகளை இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கூடவே நம்ம அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயில் இந்த பொருட்களெல்லாம் போடுறதுக்கு அப்புறமா நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடணுங்க. இப்போது நைட்டு ஃபுல்லாக ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையில் இதை எடுத்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் அந்த கொட்டாங்குச்சியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் நாம் இந்த மாதிரி கொதிக்க வச்சாவே போதும். இந்த எண்ணெய் நல்லா கொதிக்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் புகை புகையாக வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு ஆறி போயிடுச்சு. இந்த டைமில் நமக்கு தேவைப்படுறது பச்சை கற்பூரம். சப்போஸ் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நார்மலாக சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு கழுத்து வலி, கால் வலி, முட்டு வலி, முதுகு வலியால் நிறையவே பிரச்சனை இருக்கும். என்னென்னவோ மருந்துகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சித்த மருத்துவரே சொன்ன ஒரு டிப்ஸு தான். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ரிசல்ட்டும் இருக்குது. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம்னா வலியெல்லாம் நமக்கு பறந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏதாவது இடத்துல புண்ணு இருந்தால் ரொம்ப நாளாக ஆறாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த எண்ணெயை தொட்டு வச்சாவே போதுங்க, புண்ணு சீக்கிரமாக ஆறி போயிடுங்க. நாம் இதுக்காக நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.